இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் திருவசனம். அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செல்வம் உள்ளவராயிருந்தும் என்ன செய்தார் தெரியுமா? ஏழையாய் மாறினார். மாடடை குடிலில் பிறந்தார். தச்சனின் மகனாக வளர்ந்தார். ஏன்? அவருடைய ஏழ்மையினால் நீங்களும் நானும் செல்வராகுமாறுதான் அப்படி செய்தார் என்று இன்றைய வசனம் நமக்கு தெளிவாய் எடுத்து கூறுகின்றது. ஒரு 1000 ரூபாய் கடனாக நம் நண்பர்களிடம் சகோதரர்களிடம் கேட்டால் கூட தங்களிடம் பணம் இருந்தாலும் தர யோசிப்பார்கள். இவனுக்கு தரலாமா? திரும்பி தருவானா? ஏன் வம்பு? இவர்களுக்கெல்லாம் கொடுத்துவிட்டு யார் பின்னாலே சென்று திரும்ப வாங்குவது என்று எண்ணுவார்கள். ஆனால் இயேசுவோ தம் ஐஸ்வர்யத்தை எல்லாம், சுகங்களை எல்லாம், மாட்சிமையை எல்லாம், அரியணையை, கிரீடத்தை எல்லாம் விட்டு இறங்கி வந்தார். நமக்காக நம்முடைய தரித்திரத்தை மாற்ற, நமக்கு செழிப்பான வாழ்க்கையை தருவதற்காக ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்கள் அவருடையவை என்கிறது வசனம். வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்கிறது வசனம். அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்கள் அவருடையவை. இதுவும் நாம் கேட்ட வசனம்தான். இவ்வளவும் கொண்ட தேவன் நம் இயேசு. இப்படி இருந்தும் நம் குறைவுகளை எல்லாம், தன் பிள்ளைகளின் பற்றாக்குறைகளை எல்லாம் நிறைவாக்கவே அவர் தன் மகிமையை, அழகு கோலத்தை இழந்தார். இயேசுவிடம் சகல ஐஸ்வர்யமும் உண்டு நண்பர்களே. ஆனால் அதை எப்படி நாம் பெற்றுக்கொள்வது என்று யோசிக்கிறீர்களா? நான் ஒரு சின்ன ஆலோசனை கூறுகிறேன்.
கர்த்தருடைய ஆசிர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இந்த வசனம்தான் உங்கள் கேள்விக்கு பதில். இதுதான் வழி. நமக்காக தம்முடைய கீர்த்தியையும் புகழ்ச்சியையும் விட்டு இறங்கி வந்த இயேசுவுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பாவமற்ற வாழ்வை வாழ்ந்து பண ஆசை இல்லாமல் உங்கள் தேவைகள் அனைத்தையும் நிறைவாய் பெற்றுக்கொள்ள இயேசுவிடம் சகாயம் தேடுங்கள், ஜெபியுங்கள். நீங்கள் கஷ்டத்தில், பற்றாக்குறையிலும் கடனிலும் இருப்பது இயேசுவுடைய விருப்பமே கிடையாது நண்பர்களே. என் மக்கள், என் பிள்ளைகள் சகல ஆசிர்வாதங்களுடன் திருப்தியாய் உங்கள் குடும்பமும் இருப்பதை விரும்பும் தேவன்தான் நம் இயேசு. இந்த ஆசிர்வாதங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள கருத்தாய் தினமும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஒழுக்கமான வாழ்க்கை வாழ வேண்டும். அப்போது உள்ளவன் எவனுக்கும் கொடுக்கப்படும் என்கிறார் இயேசு. ஜெபிக்கலாமா? இயேசுவே, சகல ஐஸ்வர்யமுள்ள தேவனே, எங்கள் குறைவுகளைக் கண்டு அவற்றையெல்லாம் நிறைவாக்குபவரே, உம்மை துதிக்கின்றோம். எங்கள் வாழ்க்கை நிலை நீர் அறியாதது அல்ல இயேசுவே. எங்கள் தேவைகளும் உம் கண்களுக்கு வெளிச்சமே. அவற்றையெல்லாம் சந்திக்கும்படி, எங்கள் வாழ்க்கை நிலை உயரும்படி உம்மிடம் மன்றாடி ஜெபிக்கின்றோம். ஏற்று பதில் தாரும் இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.